எதிர்பாராமல் கிடைத்து வரும்.
சரி, அப்ப கண்ணை திறந்து பாக்குறீங்களா? ஏன் அழுகுறீங்க அக்கா? உங்களுக்கு தான் அழுகுறாங்க அவங்க. ரீல்ஸ் பார்த்தா அந்த பாட்டை படிச்சு காட்டுவீங்களா அண்ணாக்கு?
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungalsakovithu மற்றும்
Ungalsakopathu.
Okay, இன்றைக்கும் ஒரு அருமையான சர்ப்ரைஸ் காணொலி. என்ன பது, இன்னைக்கு
ம் அருமையான ஒரு சர்ப்ரைஸ் காணொலி, மற்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான காணொலி, ஒரு விஷயம் வேறு சொல்கிறேன், ஒரு நல்ல காணொலின்னு சொல்லாம.
இன்னைக்கு எங்கே போக போகிறோம் நம்ம மெயினா?
நாங்கள் வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கழுதாவளை அப்படின்ற ஊருக்கு போக போகிறோங்க. ஒரு பிரபல்யமான ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
ஓ
என்ன
ஓ யாருக்கு இப்போ சர்ப்ரைஸ்?
அங்கே போய் என்ன போகிறோம், அங்கே போய் என்ன செய்ய போகிறோம்? முதலாவது ஆ
அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு மேரேஜ் கப்புளுக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்போ என்னென்ன கொண்டு போகிறீங்க?
ஓ
கிஃப்ட்டுகள் எல்லாமே என்னென்ன கொண்டு போகிறீங்க?
கிஃப்ட் எல்லாம் நம்மளோட த்ரீ வீலருக்கு இருக்கு.
ஆ
எல்லாம் வீடியோவில் பாருங்க ஃபுல்லாக. என்ன ஓ
வீடியோலாம் சொல்லணுமே. ஆனால் பெரிய தங்க கட்டி ஒன்று கொண்டு போக போகிறோமே.
ஓ
ஆனால் கொண்டு போகிறது மட்டும் பிரச்சனை இல்லை, அங்கே போய் அவங்களோட நிறைய நேரமெல்லாம் கதைக்க இயலாது. ஏன்னு சொன்னால் வெட்டிங் வீடு கடும் பிஸியாக இருக்கும். என்ன கடும் பிஸியாக இருக்கும்.
பிஸியாக இருக்கும் உண்மையா.
அவங்கள வச்சு காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்க இயலாது. என்ன ஆனாலும் நாங்கள் காமெடி பண்ணி ஆகுவோம்.
ஓ
அதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. இப்படி வந்து இது நம்ம ஒரு இருபது நிமிஷம் கதைக்கலாம். என்ன
இருபது நிமிஷம் கழிக்கலாம். அதே மாதிரி அவரை அவங்கள ஃபன்னாக கொண்டு போகணும் நம்மளோட சர்ப்ரைஸை.
அந்த இருபது நிமிஷமும் ஒரு ஃபன்னான காணொலியாக இருக்கணும். ஏன்னா சும்மாவெல்லாம் கதைக்கக்கூடாது.
அதே மாதிரி அவங்களோட நினைவு கொஞ்சம் என்னென்னு சொல்கிற நல்ல மெமரிஸ் எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு.
ம் கண்டிப்பாக அது ஒரு அரேஞ்ச் மேரேஜ். இது அரேஞ்ச் மேரேஜ் என்று சொல்லக்குள்ள இனித்தான் அவங்களுக்கு மெமரிஸ் வரப்போகுது. என்ன இனிதான் மெமரிஸ்லாம் வந்து இனிதான் வந்து என்ஜாய் பண்ணி வாழ போகிறாங்க.
ஓ
ஸோ இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜ்னு சொன்னால் இப்போ அரேஞ்ச் பண்ணாங்களா இல்லை முதல் அரேஞ்ச் பண்ணாங்களான்னு தெரியலையே. என்ன அப்படி நிறைய நாள் அரேஞ்ச் பண்ண மேரேஜ்னு சொன்னால் ஒரு மெமரிஸ் இருக்கும் கண்டிப்பாக.
ஓ கட்டாயம் கட்டாயம்.
சரியா, அது அதை விடுவோம். அது நம்ம வீடியோலாம் பார்க்கணும், அங்கே போய் தானே தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அவங்க எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு ஆளோட கேரக்டர்னு தெரியாது. ஏன்டா ஒரு ஆளை சர்ப்ரைஸ் பண்ணக்குள்ள வேறு விஷயம், இது கப்புள்ஸ்னு சொல்லக்குள்ள ஒவ்வொரு ஆளோட கேரக்டரையும் அறிஞ்சு நம்ம பேசணுமே.
ஓ
அப்போ அங்கே போய் அவங்கள அறிஞ்சு அவங்களோட பேசக்குள்ளான்னு நிறைய விஷயங்களை நாங்கள் அதில் கொண்டு வரையிலும். ஏன்னா இப்போ சொல்லிட்டு செய்யல, அதானே அங்கே போய் தான் எங்களை சொல்லிடலும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்காவில் நிறைய திறமை இருக்குதாம். ஸோ அக்கா அக்காவை வச்சு அந்த திறமையை வெளிக்கொண்டுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. விசித்திரமான திறமை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதான் நான் வீடியோ சொல்ல இல்லை. என்ன நேரடியாக பாருங்கள், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ம்
இப்போ எங்கே கழுதாவளை போகிறோம் இல்லையா?
அடுத்து அவளை
கழுதாவளையை போய் நாங்கள் போய் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஃபோனுக்கு வரும். என்ன வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ இப்போ வாங்க சர்ப்ரைஸ்.
அக்கா அண்ணா வணக்கம். வணக்கம். என்ன பேர்? அண்ணாட பேர் என்ன, அக்காட பேர் என்ன?
என் பேர் சுஜீவன், இவங்க லோஜிதா.
நீங்கள் சொல்லணும் உங்களோட பேர். லோஜிதா. லோஜிதா அக்காவுக்கும் சுஜிதா தானே?
ம்.
ஓகே, உங்களோட வெட்டிங்கை வந்து இன்றைக்கி சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட் கொடுத்து ஒரு மறக்க முடியாத நினைவுகளை கொடுக்கட்டாம்னு சொல்லி எங்கள்கிட்ட நிறைய கிஃப்ட்லாம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய வெட்டிங் லைஃப் வாழ்த்துக்கள். அப்படி கொடுங்க.
Thank
இனிய திருமண தின நல்வாழ்த்துக்கள். அதை கேக்கு வாங்கி எடுக்கிறீங்களா? சரி, மிக்கி கேக்கை கொடுங்க. ரைட், அழகான கேக் கொண்டு தந்துருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் தந்துருக்கிறாங்க. இதை வந்து அக்காட்ட கொடுப்போம். ஆ ஓகே, சரி, அக்காவுக்கு மட்டும் தான் சாக்லேட். கேக் உங்களுக்காம், சாக்லேட் உங்களுக்காம். அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்ட்லாம் தந்துருக்கிறாங்க. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் யார் தந்த அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணணும். அதுக்கு முதல்ல நான் ரெண்டு மூணு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லலாம் தானே?
ஆமாம்
சரி, இன்றைக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்கு வேணா அண்ணாக்கும் அக்காவுக்கும்.
ஆமாம்.
சரி, ரெண்டு பேருக்கும் கொமனாக வந்த கிஃப்ட் வேணாம், சரியா? இப்போ செப்பரேட்டாக வந்துருந்தானே உங்களுக்கு உங்களுக்கு சொல்லி, அதில் ரெண்டு பேருக்கும் எந்த கிஃப்ட் பிடிச்சிருந்தது? யாருக்கு அந்த கிஃப்ட் பிடிச்சிருந்தது?
இன்னும் கிஃப்ட்னு சொல்லி ஒன்றும் செப்பரேட்டாக ஒன்றும் வரல. இன்னும் இன்னும் வரும், கொமனா தான் வந்திருக்கு.
வரல, கொமனாக தான் வந்திருக்கு. சரி, இன்றைக்கு யாரும் ஸ்பெஷலாக கிஃப்ட் தந்தாங்களா அன்றைக்கு வெட்டிங்குக்கு?
இல்லை, இதுதான் ஸ்பெஷல்.
சர்ப்ரைஸாக சரி, எதிர்பாராமல் ஒருத்தரும் வந்தது இல்லை. அப்போ இன்னும் வரல, இதான ஸ்பெஷல்.
இல்லை.
அப்போ ஆனால் வெளியே சொல்லியிருந்தாங்களே ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று போயிட்டு தான், இது ஸ்பெஷல் தானே, நான் வெளியே வரோம்னு சொன்னாங்க.
ஆமாம்
டைம் போயிட்டு அதில் நான் வந்து நான் போயிட்டுது. என்னென்னு சொன்னால் பிரச்சனை, அவங்களுக்கு வரையலாத அந்த கிஃப்ட் தந்த அவங்களுக்கு இங்கே வரையலாத சுச்சுவேஷனாகும், சரிதானே?
ஆமாம்.
அதனால தான் உங்கள்கிட்ட இப்படி கிஃப்டெல்லாம் கொண்டு கொடுத்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தவங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்களாம். ஸோ ஃபாரின்லையும் இருக்கலாம் அல்லது வெளியூராகவும் இருக்கலாம். நீங்கள் தான் கெஸ் பண்ணணும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இது யார், எந்த ஃப்ரெண்டா இல்லை அவங்களதா?
அது நீங்கள் தான் கெஸ் பண்ணணும். நீங்கள் உங்களோட சார்பாக நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், அவங்களோட சார்பாக அவங்க கெஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன் கடைசியில்.
இது கத் கத்தார்லேருந்து மிதாஸ்.
கத்தார்லேருந்து மிதாசா மதுசன்.
மிதாஸ். மதுசன்.
கத்தார்லேருந்து மதுசன். மதுசன் என்ற பேரில் எங்களுக்கு வேற இல்லை வேறு. சரி, நான் இப்போ எங்களோட கம்பெனியோட ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறேன், சரியா?
ம்.
டாஸ்க்கு நிறைய இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு டாஸ்க்கு சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும் இப்போ, சரியா?
ஆ.
அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அஞ்சு பேரை கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
Dinesh Qatar.
Dinesh Qatar, okay உண்டு.
Qatar. ம், மதுசன் கத்தார்.
மதுசன் கத்தார்.
ம்,
வேறு மூணு பேரை கெஸ் பண்ண. அக்கா சொல்லுங்க இப்போ. சரி, அண்ணா ரெண்டு பேர் கெஸ் பண்ணிட்டாங்க. அக்கா சொல்லுங்க பாப்போம். அக்காட சார்பா என்ன இல்லை? அப்போ யாருமே தாரதுக்கு இல்லையா? நான் சரி, நான் இப்போ உண்மையாக சொல்லுவேன் என்ன ப்ரோ, இப்போ வந்து என்னடா அக்காவுக்கு தான் இந்த கிஃப்ட்லாம் வந்தது. அப்போ நான் கிஃப்ட்டெல்லாம் கொண்டு வரேன், உங்களுக்கு யாரும் தாரதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க யாரு.
அதான் கேட்டேன்.
அப்போ கிஃப்ட்டெல்லாம் கொண்டு வரோம், சரியா? சரி, நான் சும்மா சொன்னேன், அப்படி இல்லை, ரெண்டு பேரும் காமனாக தான் வந்தது, சரியா நீ? ஓகே, இப்போ அக்கா கெஸ் பண்ணணும் மூணு பேர். இல்லை, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரும் இல்லையா?
இருக்கிறாங்களா இல்லையா? இல்லையா இல்லையா ஃப்ரெண்ட்ஸே இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
தர மாட்டாங்கண்ணே. அண்ணாவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் ஃபேமிலியில் இருந்து கெஸ் பண்ணுவோமா? இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறீங்க.
ஆ
இப்போ ஃபேமிலியை கெஸ் பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி
ஃபேமிலி அதுன்னு தரதுக்கு யாருக்கள் இல்லை.
யானும் யானும்
யார் யானுன்னு சொன்னா?
தம்பிர பை தம்பிர பை
தங்கச்சி
தங்கச்சியோட ஒய்ஃபா?
தம்பி
தங்கச்சி
தங்கச்சியா?
தம்பி
எங்கே இருக்கிறாங்க?
அந்த அடிக்கிறோம்.
இங்கே நிற்கிறாங்களா? அவங்க இல்லை. சரி, இப்போ நீ மூணு பேரை கெஸ் பண்ணிருக்கீங்க எப்பவுமே. சரி, இந்த மூணு பேரில் ஒரு ஆளை கெஸ் பண்ண சொல்கிறேன் இப்போ நான்.
மிதாஸ் மிதாஸ்
நிதாஸ் அக்கா அவர் தானா?
விலாசண்ணா விலாசன்
தெரியுமா அவர் உங்களுக்கு? தெரியுமா அவர் தானா? அப்போ லொக் பண்ணுவோம் ஆன்சரு.
அவர் ரெண்டு தான் நினைக்கிறோம்.
பக்கா பக்கா வரும்.
லொக் லொக் பண்ணுவோம் ஆன்சரு. கரெக்டாக அவர் தான். அப்போ லொக் பண்ணுவோம் ஆன்சரு. சரி, நம்ம லாஸ்ட்டு டாஸ்க்கு சொல்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் கடைசியாக கெஸ் பண்ணுறீங்க, ஃபைனல் டாஸ்க் சரியா? இதில் வந்து இப்போ நீங்கள் கெஸ் பண்ணால் தப்பு அப்படி என்று சொல்லி பட்சத்தில் ரெண்டு பேரும் ஒரு பாட்டு படிக்கணும் உங்களுக்கு. அழகா அக்கா நல்லா பாட்டெல்லாம் படிப்பாவாம். அக்கா நல்லா பாட்டெல்லாம் படித்து மெசேஜ் எல்லாம் போடுறீங்களா அண்ணாவுக்கு? என்னங்களை சொல்லியிருந்தாங்க சரியா? இரவையிலோடைய பாட்டெல்லாம் படித்து ரெக்கார்ட் போடுறீங்களாம். அப்போ அண்ணாவும் எனக்கு சொல்லியிருந்தார். அதனால் பாட்டுண்டை கட்டாயம் நீங்கள் படித்து காட்டி ஆகணும். இப்போ பிள்ளைன்னு சொன்னான் இல்லையா? பாட்டு படித்து காட்டிருக்கீங்க அண்ணாவுக்கு? ஓமா இல்லையா? உண்மை உண்மை சம்பவம் என்னது? அண்ணாவுக்கு படித்து காட்டிருக்கீங்களாம் பாட்டு. உங்களுக்கு எதை பிடிச்ச பாட்டெல்லாம் படிப்பீங்களாம்? ரீல்ஸ் பார்த்தா அந்த பாட்டை படித்து காட்டுவீங்களா அண்ணாவுக்கு?
இல்ல, அப்படி எதுவுமே நடக்கல.
நான் தான் அண்ணா சொல்லித்தரேன், எனக்கு ஆதாரத்தோட காட்டி தரேன் அண்ணா. சரி, அப்போ நீங்கள் கட்டாயம் பாட்டு படித்து காட்டணும். மற்றது அக்கா வெட்டிங் வந்து இப்போ லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜ்?
அரேஞ்ச்.
Arrange marriage. சரி, ஓகே. சந்தோஷம் தானே? இப்போ கிஃப்ட் வந்து சந்தோஷம் தானே?
ம்
ஆனால் நீங்கள் எங்களுக்கு பாட்டு படித்தா தான் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா எல்லாருக்கும் சந்தோஷம் தான் பாட்டு படிக்க வைக்க தானே. என்ன பாட்டு ஒன்று படிக்க கேட்போம். ஆ டான்ஸ் ஒன்று என்ன? சரி, கடைசியாக டான்ஸ் ஒன்று ரெண்டு பேரும். ஓகே, ரெண்டில் ஒன்று.
டான்ஸ் யார் ஆடி காட்டுற? இவங்க ஆடுவாங்க டான்ஸ்.
பாட்டா டான்ஸா? பாட்டா டான்ஸா?
டான்ஸ் பரவாயில்ல இருக்கு.
டான்ஸ் ஓகேயா?
இவங்க டான்ஸ் ஆடுவாங்க, நான் ஆட மாட்டேன்.
அண்ணா ஆட மாட்டீங்க. அப்பா அக்கா பாட்டு படிக்க போவேனே.
ஓ பாட்டு படிங்க.
ஆ சரி, அண்ணா சொல்லித்தரேன் அக்கா பாட்டு படிக்க பண்ணு. இப்போ வெட்டிங்கில் முதலாவது நாள் இப்போ அண்ணா சொல்கிறேன், நீங்கள் செஞ்சே ஆகணும். அண்ணா சொல்லித்தரேனே. அண்ணா பாட்டு படிக்கிற ஓகே ஆவே?
ஆ
ஓகே தானே? சரி, அண்ணாவுக்கு ஓகே ஆகும். அப்போ கட்டாயம் செஞ்சே ஆகணும். இப்போ வந்து ஃபஸ்ட் நாள் தானே, முதல் நாளே செய்யாட்டி அப்புறம் இனிமேல் செய்ய மாட்டீங்க, இனிமேல் பிரச்சனை கூட வரும். வேணே அப்போ இன்றைக்கு கட்டாயம்
வேற மாதிரி பாட்டு இல்லாமல் வேற மாதிரி என்ன டான்ஸ் வேற கவிதைகள் இது கவிதைகள் கவிதை
வேறு டாஸ்க் என்ன? ஆ சரி, அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு முடிஞ்சது. சரி, அண்ணாவுக்காக ஒரு கவிதை சொல்லுங்க. காதல் கவிதை உண்டு என்ன?
சிம்பிளாக சிம்பிளாக முடிச்சிடலாம்.
சிம்பிளாக முடிஞ்சிடும். அண்ணாவுக்கு ஒரு காதல் கவிதை சொன்னீங்கன்னா நான் ஆறது அந்த சொல்லிட்டு முடிச்சிருவேன்.
கவிதை
சரி, இப்போ வந்து மைக்கு அக்கடை கையில் கொடுப்போம். ஓகே, இதான் பிடிங்க பிடிங்க.
சின்ன சின்ன கவிதை எல்லாம் முடிச்சிடலாம்.
சிம்பிளாக முடிக்கல, இல்லாட்டி பாட்டு படிக்கணும். சரி, அண்ணா சொல்கிறேன், அண்ணாட படி நாங்கள் வரோம் ஏனே. சரி, ஓகே, ஒரு கவிதை உண்டு அண்ணாவுக்காக. அண்ணாட அழகையும் வர்ணிச்சு, அண்ணாட காதலையும் வர்ணிச்சு, ஆ அண்ணாட குணங்களையும் வர்ணிச்சு ஒரு கவிதை ஒன்று சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சிரிக்கா ஓகே, கவிதை சொல்ல சொன்னா. சரி, என்ன செஞ்சு ஆட போகிறோம்? ஏதாவது செஞ்சு ஆடணும் உங்களுக்கு. ஏதாவது செஞ்சு ஆடுனீங்க சொன்னால் நாங்கள் ஓகே தந்துட்டு போயிடுவோம்.
எதிர்பாராமல் கிடைத்து வரும் என்றுமே அன்போடு பார்க்கும் ஒரு கரம் என்றும் அன்பாக வாழ வாழ்த்துக்கள்.
நாங்கள் வாழ்த்துக்கிறோம். ஓகே, ஏ நடக்கிறியாக்கா? கைதாடுங்க, எல்லாரும் கைதாடுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் யார் தந்தேன்னு சொல்ல போகிறோம். வேணே சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோல் எடுத்து தர போகிறோம் உங்களுக்கு. சரியா? ஒரு கோல் ஒன்று எடுத்து தர போகிறோம். இல்லாட்டி அந்த பர்சன் அவர்த்த கூட்டிட்டு வர போகிறோம் தந்தால. சரியா? கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கண்ணை வேணாம், கண்ணை மூடுங்க. சரி, இப்போ கண்ணை திறந்து பார்க்குறீங்களா? ஒரு ஆள் தானே நீங்கள், மற்ற ரெண்டு பேரும் சொல்லி நீங்கள். அக்கா அப்படி வாங்க, அப்படியா? சரி, நீங்கள் மற்ற ஆட்களை நீங்கள் சொல்ல இல்லை, இப்போ ஒரு ஆள் தானே சொன்ன நீங்கள்.
அதான் டவுட் வந்ததை நான் எதிர்பார்க்கல இவங்கண்டு சொல்லி டவுட் இருந்ததான்.
எதிர்பார்க்கல என்ன?
பட் நான் பொறையின்லாண்டு எதிர்பார்த்த கூடுதலா
ஆஹா ஆஹா, என்ன சொல்லலாம் இப்போ லாஸ்ட்டாக ஏதாச்சும் அவங்களுக்கு சொல்லி முடிப்போம். என்ன எதிர்பார்த்தீங்களா எப்படி வருமென்று சொல்லி? என்ன கிஃப்ட் தந்தாங்க? ஒன்றுமே தர இல்லையா?
ஒன்றும் தெரியல.
இதுவே பெரிய கிஃப்ட் என்ன? சரி ஓகே, லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, அக்காவுக்கு பின்னால் இருக்கு. மிக்கி அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எடுங்க. சரி, அந்த மிக்கியை பிரித்து கொடுங்க பார்ப்போம். ஓகே, இங்கே காட்டுங்க, ஹாப்பி வெட்டிங் லைஃப் அப்படின்னு சொல்லி உங்களோட அவுட் ஷூட் ஃபோட்டோ தானே. இன்றைய ஃபோட்டோ தான் போட்டு செய்கிறதுல பிளானில் இருந்தேன் நான். உங்களோட ஃபோட்டோ கிடைக்கல இன்றைக்கு. ஸோ அதனால் இந்த ஃபோட்டோ வச்சு செஞ்சுருக்கிறாங்க. சரி ஓகே, உங்களை ரொம்ப பிடிக்குமாமா உங்களுக்கு? சரிதானே? இன்றைக்கு வந்து கொடுக்குற கிஃப்ட் வந்து எல்லா யாருமே கொடுக்காத ஒரு கிஃப்டாக இருக்கணும். மற்றது உங்களுக்கு மறக்க முடியாத தருணமாக இருக்கணும் இந்த தருணம். அதனால் ரொம்ப ஹாப்பி பண்ணட்டாம், உங்களை வந்து எதிர்பாராமல் கொடுக்கட்டாம், ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்களா வேணே அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. சரிதானே? ஓகே, இப்போ அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்லி முடிப்போம் வேணே. ஏன் அழுகுறீங்க அக்கா? அக்கா சந்தோஷம், இன்னைக்கு நல்ல சந்தோஷமாக தான் இருந்தேன் நீங்கள் வரக்குள்ளே. நல்ல கவிதையெல்லாம் சொன்னீங்க, பாட்டு படிக்க வந்தீங்க, ஏன்னா பாட்டு படிக்க விடலை என்ன? சரி ஓகே, அழக்கூடாது அக்கா, அழக்கூடாது. எங்கே தங்கச்சி வந்து துடைச்சி விடுங்க, கண்ணை துடைச்சி விடுங்க. வாங்க, உங்களுக்காக தான் அழுகுறாங்க அவங்க. சரி, இப்போ அழுதீங்கன்னா மேக்கப் எல்லாம் போயிருமே. சரி ஓகே, இனி அழமாட்டா அக்கா, விடுங்க. நீங்கள் துடைச்சி விட்டுட்டீங்க, இனி அழமாட்டா. ஓகே சரி ஓகே, இனி அழமாட்டா அக்கா, விடுங்க. நீங்கள் துடைச்சி விட்டுட்டீங்க, இனி அழமாட்டா. ஓகே, சந்தோஷம் தானே அக்காவுக்கு? ஆனந்த கண்ணீர் என்ன? சரி, இதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக லைஃப் ஃபுல்லாக இருக்கணும். சரியா? இப்படி ஃபேமிலி எல்லாரோடையும் சேர்ந்து இப்போ அழகான கேக் ஒன்று வந்துருக்கு தானே, நம்ம கேக்கை கட் பண்ணி இந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் தானே. சரி ஓகே.